குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை அவங்களுடைய வாழ்க்கை மொத்தமும் இந்த குறிப்பிட்ட ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குன்றத ஒரு ஆய்வு பதிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ்குள்ளே போங்க. விருச்சிக லக்னம் இது வந்து ஒரு ஸ்திர லக்னம்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசி லக்னம் ரெண்டும். ஸ்திர ராசி அப்படின்னா ஒரு நிலையான இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். பஞ்சபூத தத்துவத்தில் நீரின் தன்மையை கொண்ட ஒரு ராசி. ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் ஓப்பனாக வெளியில் தன்னுடைய உணர்ச்சிகளை உணர்வுகளை சொல்லிட மாட்டாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சீக்ரெட் அப்படின்றது லைஃப்பில் எப்பயுமே இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத சில ஆசைகள், வெளியில் சொன்னால் மக்கள் அதை சரியாக புரிஞ்சுக்க மாட்டாங்கன்ற மாதிரியான சில விஷயங்களை உள்ளுக்குள்ளேயே போட்டு அழுத்திக்கிட்டு வெளியில் சிரிச்சுக்கிட்டு வாழக்கூடிய அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். நிலைமைக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய ஆட்கள். எங்கே குரலை ஒசத்தி பேசணும், எங்கே குரலை இறக்கி பேசணும், எங்கே எப்படி செஞ்சால் அந்த காரியம் கரெக்டாக நடக்கும்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்கன்றதுக்காக இவங்க கோழைகள் பயந்தாங்கோழிகள் நினச்சிடவே கூடாது. இவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா இவங்களுக்கு ஒருத்தங்க ரொம்ப கெடுதல் பண்ணிட்டாங்க, அவங்கள திருப்பி செய்யணும்னு இவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா இவங்க உடனே அதை செய்ய மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே வச்சு பின்னாடி செய்வாங்க. இது விருச்சிக ராசி லக்னத்தோட ஒரு பொதுவான தன்மை. பெரும்பாலும் அந்த லக்னம் வந்து ரொம்ப கெட்ட கிரகங்களுடைய ஆளுமைக்கு கீழே இருந்தால் தான் இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். ஓரளவுக்கு நல்லா இருக்குது, சுபகிரக பார்வை இருக்குது, லக்னாதிபதி நல்ல சுபர்களோடு இருந்தாருன்னா இந்த ரிவெஞ்ச் எல்லாம் பெருசாக பிடிக்காது. ஒரு கட்டத்துக்கு மேலே அட போடா போ அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. ஆனால் பழி வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, திருப்பி அடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது மாதிரி செய்ய மாட்டாங்க. ஒரு வேளை செஞ்சுட்டா கன்ஃபார்மாக வச்சு கரெக்டாக செய்வாங்க. அந்த மாதிரி நாட்கள் இவர்களுக்கு எப்பயுமே நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் வேலை அமைச்சுக்கிறது, வீடு அமையிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி லக்னக்காரங்க பிறக்கிற வீடு பக்கத்தில் ஏதாவது ஒரு கிணறோ குளமோ ஆறோ வாய்க்காலோ கடலோ இந்த மாதிரி கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கும். ஒருவேளை அப்படிலாம் இல்லை, அப்பார்ட்மெண்ட்டில் தான் சார் பிறந்தாங்க அப்படின்னாலும் அவங்க தண்ணி மேலே ரொம்ப ஆர்வம் செலுத்துவாங்க. வாட்டர்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய தண்ணியில் குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய கை கழுவுவாங்க, தண்ணி நிறைய குடிப்பாங்க. இந்த மாதிரி இவர்களுக்கு பெரும்பாலும் வேர்வை அதிகமாக வரும். இந்த கையிலலாம் வேர்க்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு தான். எழுதும்போது வேர்க்கும்ல, எக்ஸாம் எழுதும்போது சிலர்லாம் கர்ச்சிப் வச்சுருப்பாங்க. ஏன்னா எக்ஸாம் பேப்பரில் அந்த வேர்வை பட்டு கண்ணா பின்னான்னு இதாகிடும் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வேர்க்கும். அது காரணம் என்னென்னா அது இவங்களுடைய அந்த வேர்வை, இவங்களுடைய உடல் தன்மை, நீர்த்தன்மை அதிகமாக இருக்கும். இவர்களுடைய ராசியில் எந்த கிரகமும் உச்சம் அடையலை. ஆனால் இவர்களுடைய ராசியில சந்திரன் நீச்சம் அடைகிறாரு. இது எதை குறிக்குதுன்னா, பொதுவாகவே மனதளவில் இவர்களுக்கு காயங்கள் இருக்கும். மனதளவில் வெளியில சொல்ல முடியாத ஆறாத காயங்கள் இவங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இவங்க ஃபேமிலியில் பெண்கள் சாபம் இருக்கும். இவங்க ஃபேமிலியில் அம்மா, சித்தி, பெரியம்மா, பாட்டி இந்த மாதிரி பெண்கள் அவங்க வாழ்க்கை சரியில்லாமல் அடுத்தடுத்து அப்படியே வர்றது, இல்லைன்னா சின்ன வயசுல இறந்து போகிறது, இந்த மாதிரி பெண்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும் இந்த இவங்க ஃபேமிலியில், இவங்க பூர்வீகத்தில். இந்த விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு தொழில் ஐடியா, புதுசு புதுசாக ஐடியான்னு சொல்லுவாங்கள்ல, புதுசாக ஒரு தொழில் எப்படி பண்ணுறது, சம்பாதிக்கிறது, இந்த ஐடியாஸ்லாம் இவங்களுக்கு பஞ்சமே இருக்காது. சூப்பராக ஸ்கெட்ச் போட்டு கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க. இவர்களுக்கு எப்பயுமே நான் சொன்ன மாதிரி மனதுக்குள்ளே எப்பயாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் என்ன நினைக்கிறனோ, தனக்கு கோபம் வருது, தனக்கு கஷ்டமாக இருக்குது, தனக்கு ஒரு பொறாமையாக இருக்குது, என்ன உணர்வாக இருந்தாலும் அந்த உணர்வை வெளிக்காட்ட தெரியாது. இதனாலேயே இவங்களுக்கு என்ன பேர் வரும்னா அமுக்கு கள்ளன்னு பேர் வரும். அமுக்கமாக இருப்பாங்க, காட்ட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. ரொம்ப கலகலன்னு பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஆனால் அப்படி தெரியும் அப்படி பேசுவாங்க கலகலன்னு பேசுகிற மாதிரி. ஆனால் கலகலன்னு பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. அந்த பேச்செல்லாம் சும்மா மேலோட்டமான பேச்சு தான். உண்மையாக உள்ள ஓப்பனாக உள்ளேருந்து பேசுறதெல்லாம் இவங்களுக்கு வராது, பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. கொஞ்சம் இவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமாகணும்னா நிறைய டைம் எடுக்கும். இவர்களுக்கு 5ஆம் வீடா மீனம் வருது. ஸோ பிள்ளைகள் நிச்சயமாக இவங்களுக்கு பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆண் பிள்ளைகள் அவங்க ஜாதகத்தை பொறுத்து, மற்ற விஷயங்களெல்லாம் பொறுத்து ஆண் பிள்ளைகள் அமையும். ரேராக விருச்சிக லக்னக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெறும் ஆண் குழந்தை பிறக்கும். எப்போனா ரேரா, எப்போனா அது ஏதாவது ஒரு கடுமையான தோஷத்தில் சாபத்தில் அந்த குடும்பம் சிக்கியிருந்தால் பெண் வாரிசே இல்லை, எல்லாம் ஆண்களாக வந்துட்டு இருக்கு அடுத்தடுத்த தலைமுறையில். எங்கள் அண்ணனுக்கு 3 பையன், என் தம்பிக்கு 2 பையன், இந்த மாதிரி எங்கள் தாத்தாவுக்கு நாங்கள் 2 பசங்க, இப்படி வர்றது. ஆண் குழந்தைகள் வந்து இவங்களுக்கு ரேராக பிறக்கும். எப்போனா இவங்க குடும்பம் பெண் குழந்தையே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சாபம் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா பெரும்பாலும் பெண் தான் பிறக்கும். இவர்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உச்சமடைகிறார். அப்போ என்ன அர்த்தம்? புதிய முயற்சிகள், பேச்சு சாதுரியம், கம்யூனிகேஷன், ஒரு மெயில் அனுப்புறது, ஒரு லெட்டர் அனுப்புறது, ஒரு மெயில், ஒருத்தங்கிட்ட போய் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகுறது, பேசுறது, கம்யூனிகேஷன் இவங்க லைஃப்பில் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். அதுதான் இவங்க பெரும்பாலானவங்களுக்கு தொழிலாகவே அமையும். போலீஸாகவே இருந்தாலும் இவர் தான் போலீஸ் ஸ்டேஷனில் பிஆர்ஓவாக இருப்பார். பத்திரிகை ஆட்களுக்கு செய்தி கொடுக்கறது, யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் பேசுறது, இந்த மாதிரி பிஆர்ஓ வேலையில இவங்க தான் செய்வாங்க. மிலிட்ரியாக இருந்தால் இவங்க யாராக இருப்பாங்க? ஒயர்லெஸ் ஆப்ரேட்டராக இருப்பாங்க. ஒரு போராளிக்கும் இன்னொரு போர் வீரனுக்கும் நடுவில் தகவல் பரிமாற்றத்துக்கு நடுவில் ஒருத்தங்க ரேடியோ ஆப்ரேட்டர் உட்காந்துருப்பாங்க, அவங்களா இருப்பாங்க. காரணம் பேச்சு, கம்யூனிகேஷன்.
எல்லா துறைகள்லையும் இவங்களுக்கு வேலை அமையும். ஆனால் கம்யூனிகேஷன் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வேலை இவங்களுக்கு நிறைய வரும். பேச்சு சாதுரியம் கொண்டவர்கள். ஏன்னா இவர்களுடைய பேச்சு சாதுரியத்திற்கான கிரகம் இரண்டாம் இடத்துக்கு அதிபதி குரு. அவர் இவர்களுக்கு 9ஆம் இடத்துல உச்சம் அடைகிறாரு. இது ரொம்ப சிறப்பு. அப்போ பேச்சு சாதுரியம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவர்கள் பெரும்பாலும் உபாசனை தெய்வமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நீரின் தன்மை கொண்ட கிரகம் பெண் தெய்வங்கள் அல்லது பெண் கூட சேர்ந்த ஆண் தெய்வங்கள். உதாரணத்துக்கு லக்ஷ்மி நரசிம்மர் எப்படி, அது ஒரு பெண் கூட சேர்ந்த ஆண் தெய்வம். லட்சுமி வராக பெருமாள், ஓகே, வள்ளி தெய்வானை சமேத முருகன், இந்த மாதிரி பெண் கூட சேர்ந்த ஆண் தெய்வங்களா இருக்கும். சிவனை வந்துட்டு பெண் கூட சேர்ந்த ஆண்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா அவர் ஒரு அவதாரத்துல மட்டும்தான் அர்த்தநாரீஸ்வரராக இருப்பார். பெரும்பாலும் லிங்கம் தான், சிவன் தனியாக தான் இருப்பார். அம்பாள் தனியாக எங்கேயோ ஒரு சன்னதியில் இருப்பாங்க. அப்போ இவர்கள் சிவ வழிபாட்டை விடவும் பெண் தெய்வமான அம்பாள் வழிபாடும் அந்த பெண் தெய்வத்தை கூட சேர்ந்த ஆண் தெய்வ வழிபாடும் திருப்தியா இருக்கும். பைரவர் கும்பிட்டாங்கன்னா லக்ஷ்மி மடியில் வச்சிருக்கக்கூடிய சொர்ண பைரவர் இவங்களுக்கு ஒத்து வரும். அந்த மாதிரி ஏன் விநாயகர் கும்பிட்டா கூட விநாயகர் மடியில பெண் தெய்வம் இருக்கிற மாதிரி விநாயகர் தான் இவங்களுக்கு ஒத்து வரும். பெரும்பாலும் இவர்களுடைய தொழில் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா அரசு பணிகளில் விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்துருக்கோம். விருச்சிக லக்னக்காரங்க நிறைய பேர் பார்த்துருக்கோம். அரசு வேலையில் இருக்காங்க. கம்யூனிகேஷன் துறையில் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ராகுவோடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கிற ஐடி துறையில் நிறைய பேர்த்த பார்த்துருக்கோம். ஏன்னா விருச்சிகத்தில் தான் ராகு உச்சம் அடையுது. நான் முன்னாடி சொன்னேன் இவங்க ராசியில் எந்த கிரகமும் உச்சம் அடையாதுன்னு சொல்லிட்டு. அது வந்து நார்மலான கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களான ராகு கேது இங்கே தான் உச்சம் அடைவாங்க. அதனால இது வந்து ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி செவ்வாயின் காரகத்துவங்கள் நிறைந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், ஆயுதங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த பார்பர், புட்சர்னாக்க கசாப்பு கடை, இந்த மாதிரி தொழில்களுமே வந்துட்டு உங்களுக்கு நிறைய பார்க்குறோம். விவசாயம் சார்ந்த துறை எல்லாமே உங்களுக்கு நிறைய விருச்சிக ராசி லக்னக்காரங்களை பார்க்கலாம். ஏன்னா விவசாயத்தில் நீங்கள் டெய்லி ஆயுதம் பயன்படுத்தணும், அருவாள் பயன்படுத்தணும், கடப்பாரை பயன்படுத்தணும், மம்மட்டி பயன்படுத்தணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதான். அதே போல் இவர்களுக்கு தசைன்னு பார்த்துட்டிங்கன்னா விருச்சிக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடியது ஒன்று குரு, இன்னொன்று சந்திரன், அப்புறம் சூரியன். இதெல்லாம் உங்களுக்கு யோக கிரகங்கள். தோஷ கிரகங்கள்னு பார்த்துட்டிங்கனாக்க சனி, புதன், அதே மாதிரி சுக்கிரன், இவங்கெல்லாம் கொஞ்சம் தோஷ கிரகங்கள். அதே மாதிரி விருச்சிகத்துக்கு ராகுவும் ஒரு தோஷ கிரகம். விருச்சிக லக்னக்காரங்க நான் சொன்ன இந்த சுக்கிரன், சனி, புதன், ராகு இந்த திசைகளில் கொஞ்சம் கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. கொஞ்சம் நன்மையும் இருக்கும், நன்மையை விட தீமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு வச்சுங்களேன். யோக தசைகள் செவ்வாய் தசை, குரு தசை, சூரிய தசை, சந்திர தசை. கேது தசை கூட ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
ஸோ இதுதான் இவர்களுடைய பொதுவான அமைப்பு. பார்த்தீங்கன்னா எப்பயுமே கல்வி ஓரளவுக்கு படிச்சிருவாங்க, ஒன்றும் பெரிய மோசமான அமைப்புலாம் இருக்காது. கல்வி படிச்சிருவாங்க, படிப்பெல்லாம் ஒன்றும் குறை இருக்காது. ஏதோ ஒன்று படித்து ஒரு டிகிரி அப்படின்ற அளவுக்காவது போயிடுவாங்க பெரும்பாலும். சார் அப்போ அந்த காலத்தில் படிப்பறிவே இல்லாதப்போ விருச்சிகராசி லக்னக்காரங்களாம் என்ன சார் பண்ணியிருப்பாங்க? அப்போது படிக்காத ஆட்களுக்கு நடுவில் அவங்க ஏதோ கொஞ்சம் எழுத்துக்கூட்டியாவது படிக்க தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி. அதே போல் இவர்களுடைய ராசிநாதன் மூலத்திரிகோண வலுவடைவது 6ஆம் வீட்டில். ஸோ இவங்க மக்கள் சேவைன்னு சொல்லக்கூடிய சர்வீஸ் செக்டாரில் நிறைய பேரை பார்க்கலாம். பெட்டு நிறைய வளர்த்துவாங்க. இந்த செல்லப்பிராணிகள்னு சொல்லுவாங்களே, மீன் வளர்த்துறது, நாய் வளர்த்துறது, குருவி வளர்த்துறது, புறா வளர்த்துறது, இப்படி ஏதோ ஒன்று. ஆசிரமங்கள், ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய டொனேஷன் கொடுப்பாங்க. அல்லது அவங்க கூட இவங்க ஏதாவது ஒரு வகையில் கான்டாக்டில் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வாழ்க்கையில் ஒரு யோகம் அப்படின்னு ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி கையில் காசு பெருசாக ஒரு ஆர்டரோ இல்லை ஒரு சம்திங் ஒரு நல்ல பண வரவு ஏற்படுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ராஜடி, ஒரு கெட்ட காரியம் நடந்துட்டு தான் அது நடக்கும். உதாரணத்துக்கு யாராவது நெருங்கின சொந்தங்கள் தவறுனதுக்கு அப்புறம் தான் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது ஒரு பெரிய தொழில் வளர்ச்சி பூம் ஆகி உங்களுக்கு ஏற்படும். அல்லது ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் அந்த மாதிரி சம்திங் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய குரோத் இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் அடுத்தவர்கள் உணர்ச்சியை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டப்படுவாங்க. இவங்க உணர்ச்சி எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் மற்றவர்கள் உணர்ச்சிக்கு மரக்கட்டையாக தான் இருப்பாங்க. அது இவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக். ஃபேமிலி லைஃப் ப்ராப்ளம் நிறைய வரும். அப்படி வர்றது எதனாலன்னா பெரும்பாலும் இந்த புரிஞ்சுக்கிறதுல தான் அடிதடியாக வரும் இவங்களுக்கு. நடுத்தர வயதில் இந்த ரத்த அடைப்பு, ரத்த அழுத்தம், இந்த மாதிரியான விஷயங்கள், மென்டல் ப்ரெஷர், இந்த மாதிரி விஷயங்கள்னால இவர்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் வரலாம். அதுலேயும் குறிப்பாக சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி அந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்தால் அப்போ கொஞ்சம் அதிகமாக அந்த தாக்கம் இருக்கும். ஸோ இதுதான் பெரும்பாலும் ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். எல்லா ஏரியாஸையும் நான் தொட்டுட்டேன்னு நினைக்கிறேன். என்ன ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இது சொல்லணுன்னா 1 மணி நேரம் சொல்ல அவ்வளோ இருக்குங்க. ஆனால் ஒரு யூடியூப் போடுறதுக்கான பதிவுக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோதான் சொல்லியிருக்கேன் நான். இதில் ஃபர்தராக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கால் பண்ணியும் கேட்கலாம். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ஒத்து போச்சுன்னா கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. ஒருவேளை நான் சொன்னதுக்கு கொஞ்சம் ஏதாவது மாற்று கருத்து மாதிரி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் எழுதுங்க, மக்களுக்கு தெரியட்டும். ஸோ இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடக்கலைன்ற மாதிரி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ நியூமராலஜி கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணுனாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நம்ம பார்த்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.